கொத்தமல்லி செடி வளர்ப்பதற்கான எளிய வழி வழிமுறைகள். கொத்தமல்லி செடி வளர நீங்கள் மசாலா பொருட்களுக்கு பயன்படுத்தும் முழு தனியாவையே பயன்படுத்தலாம். உடைத்தல். முழு விதைகளை எடுத்து ஒரு தடிமனான துணியில் போட்டு அவற்றை இரண்டாக உடையும்படி லேசாக அழுத்தம் கொடுக்கவும். அப்படி செய்தால் விதை விரைவில் முளைக்கும். ஊற வைத்தல். உடைத்த விதைகளை முளைப்பு திறன் அதிகரிக்க இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வைக்கலாம். பின்னர் விதைகளை வடிகட்டி பயன்படுத்தவும். முக்கிய குறிப்பு: கடைகளில் வறுக்கப்பட்ட ரோஸ்ட் அல்லது பதப்படுத்தப்பட்ட விதைகள் முளைக்காது. வறுக்காத புதிய விதைகளை தேர்வு செய்ய வேண்டும். தொட்டி மற்றும் மண்கலவை. கொத்தமல்லியின் வேர்கள் ஆழமாக செல்லாது என்பதால் ஆழம் குறைவாகவும் அகலம் அதிகமாகவும் உள்ள தொட்டிகள் அல்லது பிளாஸ்டிக் தட்டுகள் போதுமானது. மண்கலவை. நீர் வடித்தல் அவசியம். கடினமான களிமண் அல்லது பிசுபிசுப்பான மண்ணை தவிர்க்கவும். முப்பது சதவிகிதம் தென்னை நார் கழிவு, செம்மண் அல்லது தோட்டமண் நாற்பது சதவிகிதம், மண்புழு உரம் முப்பது சதவிகிதம். இந்த இலகுவான கலவை வேர் அழுகலை தடுக்கும். விதைத்தல் முறை. தொட்டியில் மண்கலவையை நிரப்பி அதன் மேல் விதைகளை தூவி பரப்பவும். விதைகளை ஒன்றுக்கொன்று இடைவெளி விட்டு பரப்பவும். விதைகள் தெரியாதவாறு அதன் மேலே அரை இன்ச் அளவுக்கு ஒரு மெல்லிய அல்லது கோகோபீட் அடுக்கை போட்டு லேசாக மூடி வைத்து விடலாம். நீர் மற்றும் பராமரிப்பு. கொத்தமல்லிக்கு மிகவும் ஈரப்பதம் முக்கியம். தினமும் காலை மாலை இரண்டு இரண்டு வேளையும் தண்ணீர் தெளிக்க வேண்டும். மண்ணின் மேல் பகுதி காய்ந்திருப்பதை உணரும் பொழுது தண்ணீர் மட்டும் தெளிக்கவும். சூரிய ஒளி. கொத்தமல்லிக்கு நேரடி ஒளி தேவையில்லை. பகுதி நிழல் அல்லது ஒரு நாளைக்கு நான்கு முதல் ஆறு மணி நேரம் மட்டும் சூரிய ஒளி படும் இடத்தில் வைத்தால் போதுமானது. விதைகள் பொதுவாக ஏழு முதல் பத்து நாட்களுக்குள் முளைக்க ஆரம்பித்துவிடும். நீங்கள் தயாரித்த மண்கலவையில் ஏற்கனவே உரம் இருப்பதால் ஆரம்ப நாட்களில் தனியாக உரம் தேவையில்லை. செடி வளர்ந்த பிறகு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை அரிசி கழுவிய தண்ணீர் அல்லது வெங்காயத்தோல் கரைசலை தெளிக்கலாம். கொத்தமல்லி செடி இருபது முதல் இருபத்தைந்து நாட்களுக்குள் அறுவடைக்கு தயாராகிவிடும். இலைகளை வேருடன் பிடுங்காமல் தேவைக்கேற்ப கத்தரித்து எடுக்கவும். இப்படி செய்வதால் அதே செடியில் மீண்டும் மீண்டும் இலைகள் அறுவடைக்கு செய்யலாம். கொத்தமல்லி இலைகளில் பூக்கள் வருவதற்கு முன்னரே அறுவடை செய்வது நல்லது. பூக்கள் வர ஆரம்பித்தால் இலைகளின் சுவை குறைந்துவிடும்.